Welcome back to our channel. இதான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் அழகர் கோயில் மெயின் ரோட்டில் MAVMM polytechnic பக்கத்தில் இருக்கிற இடம். MAVMM polytechnic பக்கத்தில் இருக்குது. சுற்றி இடத்த காமிக்கிறேன். இதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வடக்கு பார்த்த சைட்டு. இந்த கல் பெரிய கல் ஒன்று இருக்கு இல்லையா, 6 அடி கல் கால். இதிலேருந்து 30 அடி ரோடு ஃப்ரண்டேஜு, 30க்கு 40 பிளாட்டு சைஸு. ரொம்ப லோ பட்ஜெட்டு தான். வீடுங்க பக்கத்தில் இருக்குது. இந்த 6 அடி கல்லுக்கால் ஊனி இருக்க இடம் ஃபுல்லாமே வரும். 30க்கு 40 வடக்கு பார்த்த சைட்டு, 20 அடி ரோடு. நான் காமிக்கிறேன் இல்லையா, அது அந்த ஆப்போசிட்டில் இருக்கிறது ஒரு ஃபார்ம் ஹவுஸு, இந்த ஆப்போசிட்டில் இருக்கிறதும் ஒரு வீடு. இது வந்து அழகர் கோயில் மலை சுற்றி இருக்கிறது. இதை சுற்றி காமிக்கிறது அழகர் கோயில் மலை. 30க்கு 40 வடக்கு பார்த்த பிளாட்டு, 20 அடி ரோடு. இது வந்து முன்னாடி வந்து 20 அடி ரோடு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம், லோ பட்ஜெட்டு. மொத்தமே வந்து 3.5 சென்ட்டு தான். இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.